வணக்கம் மக்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது வேண்டிய வரங்களை அள்ளித்தரும் திருக்கழுக்குன்றம் வேதகிரீஸ்வரர் ஆலயம் பற்றி. தெய்வீகம் கமழும் ஊர்களை மூன்று வகையாக குறிப்பிடுவது வழக்கம். அவை மூர்த்தி சிறப்பு, தல சிறப்பு, தீர்த்த சிறப்பு. இந்த மூன்றிலும் இத்திருக்கோவில் சிறந்து விளங்குகிறது. இங்கு ரிக்வேதம் வேராகவும், யஜுர்வேதம் மத்தியாகவும், சாம வேதம் அடியாகவும், அதர்வன வேதம் சிகரமாகவும் அமைந்ததால் இம்மலை வேதகிரி என பெயர் பெற்றது. இந்த ஆலய மூலஸ்தானம் மூன்று பெரிய பாறைகளால் ஆக்கப்பட்டிருக்கிறது. கருவறை உட்பக்க சுவர்களில் மேற்கில் சோமாஸ்கந்தரும் பிரம்மாவும் திருமாலும், வடக்கில் யோக தட்சிணாமூர்த்தியும் மார்க்கண்டேயர் சிவலிங்க பூசையும், தெற்கில் நந்திகேசுவரர் சண்டிகேசுவரர் உருவங்கள் செதுக்கப்பட்டுள்ளன. இங்கு சிவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். இந்த அதர்வன வேதமலை உச்சி மீது சுயம்பு உருவில் அமைந்த லிங்கத்திற்கு அபிஷேகம் பூஜைகள் நடத்தப்படுகிறது. நீரால் லிங்கம் கரையாமல் இருக்க கவசம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. மலை மீது அமைந்த இறைவனுக்கு மலைக்கொழுந்து என்ற திருநாமமும் உண்டு. இந்த தலத்தில் கருவறைக்கு எதிரில் இருக்கும் நந்தி இங்கு இல்லாமல் இருப்பது சிறப்பு அம்சமாகும். ஐநூற்று அறுபத்தைந்து படிக்கட்டுகளுடன் மலை மீது அமைந்த அமைதி தவழும் அழகிய தலம். பன்னிரண்டு வருடத்திற்கு ஒரு முறை கன்னி லக்னத்தில் குரு பிரவேசிக்கும் காலத்தில் லட்ச தீப விழா நடைபெறும். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை சங்கு பிறக்கும் அதிசயமான தீர்த்தம். இன்றும் இந்த அதிசயம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இது மூலிகை கலந்த தடாகம் என்பது குறிப்பிடத்தக்கது. சித்தப்பிரமை உள்ளவர்கள் இத்தீர்த்தத்தில் மூழ்கிவிட்டு இறைவனை மனமுருக வேண்டினால் முழுமையாக குணமடையலாம். அன்னை திரிபுரசுந்தரி சுயம்பு வடிவானவள். அம்பாள் மூர்த்தம் அஷ்ட கந்தகம் உட்பட எட்டு விதமான வாசனைப் பொருட்களால் ஆக்கப்பட்டது. அம்பாளுக்கு மார்பில் ஸ்ரீ சக்கரப் பதக்கம் சார்த்தப்பட்டுள்ளது. ஆடிப்பூரம், பங்குனி உத்திரம், நவராத்தியில் வரும் நவமி ஆகிய மூன்று நாட்களில் மட்டுமே அம்பாளுக்கு முழு அபிஷேகம் செய்யப்படுகின்றது. மற்ற நாட்களில் அம்மனுக்கு திருப்பாதத்தில் மட்டுமே பூஜை நடக்கின்றது. அகில உலகத்தை காக்கும் நாயகியாம் திரிபுர சுந்தரியை வருடத்தில் மூன்று முறை நடைபெறும் மகா அபிஷேகத்தில் வணங்கினால் பாவம் போக்கி நல்லன நடக்கும். இங்கு திரிபுரசுந்தரி அம்மனுக்கு ஆடி மாதத்தில் பத்து நாள் திருவிழா சிறப்பாக நடைபெறும். ஒரு நாவால் உலகை ஆண்ட திருஞாவுக்கரசரும் சீர்காழி பிள்ளையார் திருஞானசம்பந்தரும் தம்பிரான் தோழர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் தெய்வத்திருவாசகம் தந்த மாணிக்கவாசகரும் அருந்தவ புதல்வர் அருணகிரிநாதரும் பைந்தமிழ்ப் பாவேந்தர் பட்டினத்தாரும் காதலால் கசிந்து உருகிக் கண்ணீர் மல்கப் பாடியுள்ள திருத்தலம் இந்த வேதகிரீஸ்வரர் ஆலயம். மலைமேல் உள்ள வேதகிரீஸ்வரர் கருவறையில் அனைத்து தெய்வங்களும் உள்ளனர். ஈசனை இந்திரன் பூஜிக்கும் தலம் இது. இந்திரன் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை சன்னதியில் நுழைந்து இறைவனை வலம் வந்து பூஜித்து விட்டுச் செல்வார். இதற்கு ஏற்றாற்போல் கோயில் விமானத்தில் ஒரு துவாரம் உள்ளது. அதன் வழியேதான் இந்திரன் இடி உருவில் வந்து செல்வார். இடி இறங்குவதால் இவ்வாலயத்திற்கு எந்த சேதமும் ஏற்பட்டதில்லை.
வேதமே மலையாக காட்சியளிப்பதால் கிரிவலம் வந்து இறைவன் அருளைப் பெற வேண்டும் என்று நால்வரால் இங்கே கிரிவலம் தொடங்கப்பட்டது. திருவண்ணாமலைக்கு முன்பே இங்கு கிரிவலம் சிறப்பு வாய்ந்ததாக இருந்திருக்கிறது. இப்போதும் மாதந்தோறும் பௌர்ணமியன்று கிரிவலத்தின் போது லட்சக்கணக்கானவர்கள் கலந்து கொள்கின்றனர். கிரிவலம் வரும் வழியில் சஞ்சீவி காற்று வீசும் இடம் உள்ளது. இங்கு உள்ள மூலிகை காற்றால் பலனடைந்தோர் ஏராளம். நான்கு மலைத்தொடர்களிலும் மூலிகைகள் நிறைந்துள்ளதால் அன்றாடம் காலையில் சங்கு தீர்த்தத்தில் நீராடி மலைகளை சுற்றி வந்தால் தீராத வியாதிகள் கூட போய்விடும் என்று கூறுகின்றனர். முக்கியமாக செவ்வாய்க்கிழமை கிரிவலம் வந்து வேதகிரீஸ்வரரை வழிபடுவது சிறப்பு மிக்கதாக கருதப்படுகிறது. இது போன்ற வரலாற்று சிறப்புமிக்க இடங்களைப் பற்றி தெரிந்து கொள்ள டைம் டு Travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.